சரி, நம்மளுடைய நியூ சாப்டர் என்ன? மெஷர்மெண்ட். இந்த மெஷர்மெண்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சர்க்கிள். சரியா? இந்த சர்க்கிளோட ரேடியஸ் என்ன, டயாமீட்டர் என்ன, சோர் என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம ஒரு சின்ன ஆக்டிவிட்டியோட ஆரம்பிக்கலாம். இந்த ஆக்டிவிட்டியை செய்ய வர்றது மௌலிசன். மௌலிசன், இப்ப பாருங்க, வட்டத்தை ஃபார்ம் பண்ணுங்க. இப்ப நான் ஃபுல் வட்டம் கொடுக்கல அவங்ககிட்ட செக்டாரா பிரிச்சு கொடுத்துருக்கேன். நாலு பார்ட்டா பிரிச்சு கொடுத்துருக்கேன். இந்த நாலு பார்ட்டையும் அவன் ஜாயின் பண்ணி என்ன பண்றான்? ஒரு சர்க்கிள் ஜாயின் பண்ணிட்டான். ஒரு சர்க்கிள் ஃபார்ம் ஆயிடுச்சா? Okay, good. அடுத்தது இதுல இந்த சர்க்கிள்ல எது டயாமீட்டர்? டயாமீட்டர் எடுத்து பிரிச்சு காட்டுங்க. எது டயாமீட்டர்னு சொல்லுங்க. டயாமீட்டர், டயாமீட்டர் காட்டுங்க. ஓகே, இதுதான் டயாமீட்டர். எது டயாமீட்டர்? எதுல இருந்து எது வரைக்கும் டயாமீட்டர்?
மிஸ்,
அது வரைக்கும் டயாமீட்டர். இதுல
மிஸ்,
எத்தனை செக்டாரா பிரிச்சிருக்க?
மிஸ், ரெண்டு.
ரெண்டு செக்டாரா பிரிச்சிருக்கேன். ஓகே, ஜாயின் பண்ணிக்க. ரேடியஸ் எது? ரேடியஸ் அப்படியே பிரிச்சு காட்டுங்க. எது ரேடியஸ்?
மிஸ், இது.
அது ரேடியஸா? கட் பண்ணி ரேடியஸ் சொல்லுங்க.
மைய புள்ளியிலிருந்து இது வந்து ரேடியஸ்.
ரேடியஸ். சரி, இப்ப நாலா பிரிங்க. செக்டார் நாலா பிரிச்சுக்கோங்க. எத்தனை ரேடியஸ் இருக்கு?
மிஸ், நாலு.
நாலு ரேடியஸ் இருக்கா? நாலே நாலு ரேடியஸ் தான் இருக்கா? பிரிச்சு வச்ச பின்னாடி ஒவ்வொரு செக்டாருக்கு எத்தனை ரேடியஸ் வந்திருக்கு?
மிஸ், நாலு.
ஒரு செக்டாருக்கு, இந்த ஒரு செக்டாருக்கு எத்தனை ரேடியஸ் இருக்கு?
மிஸ், ரெண்டு.
ரெண்டு. சரி, ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே, இப்ப சர்க்கிள் ஃபார்ம் பண்ணியாச்சு. இதுக்கு மேல நான் இந்த பீஸ் வைக்கிறேன்ப்பா. இப்ப இதுக்கு பேர் என்ன?
கோடு.
கோடு. இப்ப இதுக்கு பேர் என்ன?
கோடு.
இப்ப இங்க ஃபார்ம் பண்றது இதனோட நேம் என்ன? கோடு. என்ன? கோடு.
கோடு.
இது எல்லாமே என்ன?
கோடு.
கோடை மென்ஷன் பண்ணு. ஓகேவா? இப்போ நான் கோடு எடுத்துறேன். இப்போ டயாமீட்டர் பார்த்தாச்சு, ரேடியஸ் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இதை தனித்தனியா வச்சோம்னா இதுக்கு பேர் என்ன? செக்டார். இதுக்கு பேர் என்ன?
செக்டார்.
ஓகே, புரிஞ்சுதா இப்போ?